மழையினால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்ட மக்களுக்கு உதவும் வகையில் நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான வெள்ள நிவாரணப் பொருட்களை திமுக சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் அனுப்பி வைத்தார். தென் மாவட்டங்களில் பெய்த தொடர் கனமழையால் ஏராளமான இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. மழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பல்வேறு தரப்பினர் உதவி செய்து வரும் நிலையில் ராமநாதபுரம் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் முத்துராமலிங்கம் திமுக சார்பில் நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் நிவாரணப் பொருட்களை ஏழு வாகனங்கள் மூலம் அனுப்பி வைத்தார். இருபத்தி இரண்டு வகையான அத்தியாவசிய பொருட்கள் பாதிக்கப்பட்ட மக்களை சென்றடையும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
ஒரு குடும்பத்திற்கு ஒரு மாத தேவைக்கான பொருட்களை நம்முடைய ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அனுப்பி வைக்கின்றோம். இன்று முதல் நாளாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு ஐந்து லாரிகளிலும், நாளைய தினம் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு ஐந்து லாரிகளும் அடுத்ததாக ஒத்திகை சேர்க்கப்பட்டு முதற்கட்டமாக இந்த பணி தொடங்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து அந்த மக்களுடைய தேவையை நிறைவேற்றும் விதமாக நம்முடைய அண்டை மாவட்டமாக இருக்கக்கூடிய தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு நம்முடைய மாவட்டத்தின் சார்பில் அனுப்பப்படும்.